அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி tasmac நிர்வாகம் தற்போது மது பிரியர்களுக்கு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி மதுபானங்கள் விலை உயர்த்தப்படுமா, tasmac கடைகளை புதிய வகை மதுபானங்கள் விற்கப்படுமா, எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு tasmac கடைகள் பற்றியும் tasmac மதுபானங்கள் பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக tasmac கடைகளில் அவ்வப்போது மதுபானங்கள் விலை உயர்த்தப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு சில இடங்களில் மதுபான பாட்டில்கள், அதாவது காலி மதுபான பாட்டில்களை திரும்ப கொடுத்தால் 10 ரூபாய் கொடுக்கப்படும் அறிவிக்கப்பட்டு வராங்க. அடிப்படையில் தற்போது தமிழகத்தில் ஒரு புதிய திட்டம் கொண்டுவரப்பட உள்ளதாக ஏற்கனவே அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது tasmac கடைகளில் பாக்கெட்டில் விற்பனை செய்யக்கூடிய மதுபானங்கள் கொண்டுவரப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. இது தற்காலிகமாக மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்ட நிலையில் இதை ரத்து செய்யப்பட்டதாக தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. இன்னொரு புதிய அறிவிப்பு தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டிருக்காங்க. அதாவது மது கடைகளில் 90 மில்லி கட்டிங் மது பாட்டிலை விற்க tasmac நிர்வாகம் திட்டமிட்டுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது தற்போது தமிழக அரசு குறிப்பாக இதற்கிடையே அனுமதியும் தமிழக அரசிடமிருந்து tasmac நிர்வாகம் பெற்றுள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. டெட்ரா பாக்கெட்டில் 90 மில்லி அளவில் மது வகைகளை விற்க திட்டமிட்டு வரும் தமிழக அரசு இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்படும் மக்களுக்கு எதிர்ப்பாக தற்போது அதை ரத்து செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டாங்க. மீண்டும் பாக்கெட்களில் விற்பதற்கு பதிலாக tasmac நிர்வாகம் கண்ணாடி பாட்டில்களில் விற்பனை செய்யப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இந்த திட்டம் தமிழகத்தில் குறிப்பாக தீபாவளி முதல் விற்பனை செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. tasmac கடைகளில் மீண்டும் 90 மில்லி மதுபான பாட்டில்களை 80 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட உள்ளதாக தற்போது tasmac நிர்வாகம் அறிவிக்கப்பட்டாங்க. ஏற்கனவே இருக்கத்திலே மலிவாக 140 ரூபாய் விலையில 180 மில்லி மதுபான பாட்டில்களை விற்கப்பட்டு வராங்க. ஆனால் தற்போது 90 மில்லி மதுபான பாட்டில்களை 80 ரூபாய்க்கு தமிழக அரசு விற்பனை செய்ய உள்ளதாக ஒரு புதிய திட்டம் tasmac கடைகளுக்கு கொண்டு வரப்பட்டாங்க. இந்த திட்டம் தீபாவளி முதல் தொடங்கப்படும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. அனைத்து tasmac கடைகளிலும் வரக்கூடிய தீபாவளி முதல் 90 மில்லி மதுபான கண்ணாடி பாட்டில்களை விற்பனை செய்யப்பட உள்ளதாக தற்போது tasmac நிர்வாகம் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.